இன்னைக்கு பிரதமர் இருக்காரு, அவருக்கு கீழே மந்திரி இருக்காப்புல, மாநிலத்தில் முதலமைச்சர் இருக்காப்புல, முத முதலமைச்சர் கீழே மந்திரி இருக்காங்க, கலெக்டர் இருக்காரு, எம்எல்ஏ இருக்காரு, இப்படி பல துறைகள்லாம் இருக்கு. அந்த துறை எல்லாமே என்ன செய்யுது? இப்போ ஒன்றுமே செய்யலை. ஒரு கிட்டத்தட்ட இன்னைக்கு கூடலூர்ல ஒரு நாற்பதாயிரம் பேர், நாற்பதாயிரம் பேரில் ஒரு குறைஞ்சது ஒரு பத்தாயிரம் பேர் இன்னைக்கு முன்னாடி நின்றுருக்கோம். இந்த போராட்டத்துக்கு தயாராக நின்றுருக்கோம். அடுத்த நிமிஷம் எந்த போராட்டம் வந்தாலும் சந்திக்க ரெடியாண்டு. அப்படி இருக்கும்போது இந்த அதிகாரிக்கு இன்ன வரைக்கும் யாருக்குமே காதுக்கு எட்டலையா? ஏன் எட்டலை? இல்லை எட்ட விடாம யாரும் தடுக்கிறாங்களா? நேற்று ஒரு செய்தி, இப்போ செய்தி சொன்னாப்புல நம்ம த- தலைவர் குமரனுக்கு ஃபோன் பண்ணி பேசியிருக்காங்க ஒரு மூணு பேர். ஒருத்தர் என்ன பேசியிருக்காரு, ஃபோன் பண்ணி நான் ஏஐ பேசியிருக்கேன் இருக்காப்புல, இன்னொரு ஆள் எம்எல்ஏ பேசியிருக்கேன் இருக்காப்புல. ஏப்பா எங்க செல் நம்பர் எங்கிட்ட நீ பேசிப்பாரு, நாங்கள் உங்களுக்கு பதில் சொல்கிறோம், நாங்கள் என்னன்றதா. அதனால என்னடா அவங்க பூரா சும்மா நம்ம ஒரு என்னமோ விளையாட்டுத்தனமாக உண்ணாவிரதம் இருக்குன்னு சொல்லி நினச்சிருக்காங்க. வேற ஒன்றும் இல்லைங்க. அந்த பிடபிள்யூ சேர்ந்தவர் ஒருத்தர், அவரை பேரை சொல்ல நான் விரும்பலை. ஒரு ரெண்டு நாளாக கிட்ட ரைடு வந்து போய் தெரிஞ்சாரு, நாங்கள் பேசுறத செல்லில் எடுத்தாரு. அப்புறம் அவர் போய் என்ன செஞ்சிருக்காரு, அங்கேருந்து இந்த ஏஐ பேசுகிறாப்புல அப்படின்னு சொல்லி அவர் டோய் குமரட்ட கொடுத்துருக்காப்புல. அவர் நான் தாங்க பேசுகிறேன் ஏஐ இந்த வெட்டி உங்கள் பேரன் வெட்டி இல்லைங்க இந்த எம்எல்ஏ பேசுகிறேன்னு இருக்காப்புல. அவர் எம்எல்ஏ உள்ள அவரை வந்து ஒரு மிரட்டுற தொழிலில் பேசுகிற மாதிரி பேசியிருக்காங்க. அதே மாதிரி அந்த எம்எல்ஏவை ஏன் சதீஷ் பாபுட்ட பேச சொல்ல, என்கிட்ட பேச சொல்ல, நாங்கள் பதில் தரோம் அவருக்கு. வேற ஒன்றும் இல்லைங்க. இது இங்கே ஆய்வு பண்ண வந்தாங்கள அதிகாரி, அவர் சொன்ன விஷயம் எனக்கு இப்போ தான் புரியப்பட்டுச்சு. குள்ள நாளாக நான் யோசிச்சு யோசிச்சு பார்த்தேன், தெரியல. அவர் என்ன சொன்னார்?